இப்போ வந்து 44 இன்ச்சு பாடி சுற்றளவுக்கு அளவு ப்ளவுஸ் இருக்குது. ப்ளவுஸ் வந்து நான் வந்து 6 பிளவுஸ் இருக்குது. இப்போ பின்பக்க கழுத்து நம்ம வெட்டுறோம் பாருங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. ஒரே கட்டிங்கில் நம்ம 5 ப்ளவுஸும் வெட்டுறோம். இப்போ வந்து கைப்பக்கம் வெட்டிக்கிட்டு இருக்கோம். கரெக்டாக எக்ஸ்ட்ரா இந்த பக்கம் போயிடக்கூடாது, ஏன்னா மீதம் அந்த துணியில தான் நம்ம ஸ்லீவ் எடுக்கணும். பாருங்க, பின்பக்க அளவு நம்ம கட் பண்ணிட்டோம். இப்போ ஒரு பிட்டை மட்டும் நம்ம தனியாக எடுத்து முன் பக்கத்துக்கு போட்டுக்கிறோம். ரொம்ப ஈஸி, அப்படியே நம்ம திருப்பிக்க வேண்டியது. இப்போ நம்ம திருப்பிக்கிட்டோம். இது பின்பக்கத்தோட பீஸ். இது நம்ம அளவு ப்ளவுஸில் கழுத்து எவ்வளோ இருக்குது முன் பக்கத்துக்குன்னு நம்ம பார்த்துக்கிறோம். நல்லா அந்த கட்டிங்லேருந்து நம்ம அப்படியே வரைஞ்சிக்க வேண்டியது கழுத்துக்கு. அதே மாதிரி கை பக்கமும் வரைஞ்சிக்க வேண்டியது. இப்போ வந்து நம்ம இந்த பீஸை நம்ம எடுத்துருவோம். எடுத்துட்டு தையலுக்காக நம்ம ஒரு போட்டுக்கிறோம். இது வந்து தையலுக்காக எக்ஸ்ட்ரா உள்ள கிளாத்து. இப்போ அளவு ப்ளவுஸில் வந்து ஷோல்டர்லேருந்து நம்ம இந்த டாட் போடுறோம் இல்லையா, இந்த டாட் வந்து நம்மளுக்கு எந்த அளவில் இருக்குன்னு நம்ம இந்த இப்படி பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டு இந்த ஷோல்டர்லையும் பிடிச்சிக்கிட்டு நம்ம அளவு எடுக்கணும். இப்போ நம்மளுக்கு தையலுக்கு விட்ட அளவுலேருந்து நம்ம அளவு எடுத்துருக்கோம். கரெக்டான அளவு இந்த இருக்குது. தையலுக்கு கொஞ்சோண்டு அப்படியே எடுத்து இது வந்து கழுத்து பக்கம், கழுத்து பக்கங்கிறதுனால நம்ம இருக்கு பாருங்க, 5 கொக்கி கட்டியிருக்காங்க இல்லையா, இதில் மூணாவது கொக்கிக்கும் நாலாவது கொக்கிக்கும் இடையில நம்ம அளவு எடுத்துக்கிறோம். அப்படியே பிடிச்சி நம்ம கையோட இந்த அளவு எடுத்துக்கணும். இந்த ஆம்கோல் கிட்ட வந்து இந்த ஜாயிண்ட் எங்கே இருக்குன்னு பாருங்க. இது கரெக்டான அளவு, இது தையலுக்கான அளவு, அவ்வளோதாங்க. இப்போ நம்ம இந்த ஸ்கேல் வச்சு ஒரு பாக்ஸ் போட்டுக்கிடுவோம்.
இப்போ இந்த கழுத்து பக்கத்துக்கு வந்து 4 விரக்கடை இருந்தால் போதும். இந்த பாருங்க, கரெக்டாக அந்த தையல் இருக்குது. 4 விரக்கடை அப்படின்னா 4 இன்ச்சு. இப்படி வெட்டி நம்ம பெண்டாக இப்படி கொண்டு போகணும். அவ்வளோதான். இப்போ நம்ம இது வெட்டும்போது கவர் தட்டு கொஞ்சம் நம்ம எடுக்கணும். நான் எப்படி வெட்டுறதுன்னு சொல்கிறேன். இப்படி ரொம்ப ஈஸியாக நம்ம வெட்டிக்கலாம். மீத கிளாத் வந்து நம்மளுக்கு பட்டிக்கு. இப்போ ப்ளவுஸோட முன்பக்க கழுத்து நம்ம வெட்டுறோம். துணி எதுவுமே நம்மளுக்கு வேஸ்டேஜ் ஆகாது. அதுக்கப்புறம் கை இங்கே வரும்போது மட்டும் நம்ம கொஞ்சம் கவனமாக வெட்டணும். ஏன்னா நம்ம இந்த கிளாத் தான் கைக்கு எடுத்திருக்கோம், அதுக்காக. அப்புறம் இந்த கிராஸ் நம்ம கட்டிங் கரெக்டாக இருந்தாலே நம்மளுக்கு வந்து தைக்கிறதுக்கு அவ்வளோதாங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சோண்டு நம்ம கவர் தட்டு எடுக்கணும். கவர் தட்டு எதுக்கு எடுக்கிறதுனா நம்மளுக்கு வந்து ஜாக்கெட் வந்து நல்லா ஃபிட்டாக உட்காரும். இந்த ஆம்கோல் சைடு நம்மளுக்கு லூஸ் இல்லாமல் இருக்கும், அதுக்காக. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம டாட் போடுறது, இங்கே ஒரு டாட் போடுவோம், இங்கே ஒரு டாட் போடுவோம், இங்கே ஒரு டாட் போடுவோம். இப்போ நம்மளுக்கு 5 ப்ளவுஸுக்கும் முன்பக்கமும் நம்ம வெட்டியாச்சு.